Arputha Deva Kirubai வழங்கும் இன்றைய மன்னா. டிசம்பர் மாதம் என்றாலே கிறிஸ்மஸ். ஆனா கிறிஸ்மஸ்னா என்ன? கிறிஸ்தவர்களாகிய நமக்கு உண்மையான கிறிஸ்மஸோட மீனிங் கண்டிப்பா தெரிஞ்சாகணும். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து நமக்காக பெத்லஹேம் ஊரில் பிறந்தார். அந்த பிறப்பே ஒரு அற்புதமான பிறப்பு. அந்த ஒரு பிறப்புல ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. அது என்னன்னா நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் எல்லா நட்சத்திரத்தையும் கம்பேர் பண்ணதுல அது ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட நட்சத்திரமா இருந்துச்சு. நம்மளும் நம்முடைய லைஃப்ல கோடிக்கணக்கான ஜனங்கள் மத்தியில் வாழக்கூடிய நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் நட்சத்திரம் மாதிரி தேவனை அறியாத ஜனங்களுக்கு வெளிச்சம் காட்டி அவங்கள ஒரு உண்மையான பாதையில நடக்க வைக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கும் மேய்ப்பர்களுக்கும் வழிகாட்டுச்சு. சாஸ்திரிகள் நட்சத்திரம் காட்டுற வழியை ஃபாலோ பண்ணாம ராஜா அரண்மனையில தான் பிறப்பாரு, அவங்களோட சுய புத்தியை நம்பி ஏரோது ராஜாவை காண போனாங்க. இதுதான் எல்லா குழப்பங்களுக்கும் காரணமா இருந்துச்சு. ஆனா மேய்ப்பர்கள் கேப்ரியல் தூதர் மூலமா அந்த செய்தியை கேட்ட உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணி யூதருடைய ராஜாவை காண சென்றார்கள். நம்மளும் நம்மளோட லைஃப்ல சாஸ்திரிகள் மாதிரி இருக்கோமா, இல்லாட்டி மேய்ப்பர்கள் மாதிரி இருக்கோமா? மேய்ப்பர்கள் மாதிரி இருந்தா நம்ம நட்சத்திரம் மாதிரி இயேசு கிறிஸ்து காட்டுற வழியில போய் நம்ம ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். ஆனா சாஸ்திரிகள் மாதிரி இருந்தா நம்ம இன்னும் இங்கேயே திருந்தாம இன்னும் சந்தேகத்துக்குள்ளேயே இருப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்துல அவருடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம நட்சத்திரம் மாதிரி பிரகாசிச்சா நம்ம தேவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய பிள்ளையாய் நாம் மாறுவோம். இதுதான் உண்மையான கிறிஸ்மஸ்.